எல்லோருக்கும் வணக்கம். திருக்காரகம் ஶ்ரீ கருணாகர பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த திருக்கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்காரகம் என்ற ஊரில் இருக்கிறது. இது 108 திவ்ய தேசங்களில் 53வது திவ்ய தேசம். இந்த கோவிலில் ஆதிசேஷன் குடைபிடிக்க பகவான் ஸ்ரீ கருணாகர பெருமாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள தாயாரின் பெயர் பத்மாமணி நாச்சியார், ரமாமணி நாச்சியார். இங்குள்ள விமானத்தின் பெயர் வாமன விமானம். கார்க முனிவர் செய்த தவத்தின் பயனால் பகவான் அவருக்கு காட்சி கொடுத்தார். அதன் காரணமாகவே திருக்கார்கம் என்ற பெயர் மருவி திருக்காரகம் என்றாகிவிட்டது. இந்த கோவிலுக்கு வந்து பெருமாளை நாம் வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். இந்த திவ்ய தேசத்தில் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். அக்ராயர் என்ற மன்னன் தனக்கு ஏற்பட்ட நோய் குணமாகாமல் தவித்தபோது இந்த தலத்திற்கு வந்தார். இங்குள்ள புஷ்கரணியில் நீராடி ஸ்ரீ கருணாகர பெருமாளை பிரார்த்தனை செய்தார். கொடிய நோய் விலகிவிடும் என்று நம்பி பிரார்த்தனை செய்ததால் பெருமாள் அவருக்கு அருள்பாலித்தார். பெருமாளும் மன்னனுக்கு தரிசனம் கொடுத்து அவரது தீராத நோயை நீக்கினார். கார்க முனிவரின் வேண்டுதலையும் நிறைவேற்றும் பொருட்டு ஸ்ரீ கருணாகர பெருமாள் அவருக்கும் காட்சி கொடுத்து ஞான பொக்கிஷத்தை அளித்தார். இந்த தலத்திற்கு காரகம் என்ற பெயர் வந்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அது என்னவென்றால் பகவானின் கருணையே காரணமாக இருக்கலாம் என்கிறார்கள். கார் என்றால் கருமேகம். சூளுற்ற கருமேகம் மழை பொழிந்து தன் அருளை நானிலம் எங்கும் தூவுவது போல் இந்த திருத்தலத்தில் கோயில் கொண்டிருக்கும் ஸ்ரீ கருணாகர பெருமாள் பக்தரின் மேல் தன்னுடைய அருளை மழை தூவுவது போல் தூவியிருக்கிறார். உண்மையான பக்தர்கள் தன்னிடம் சரணாகதி அடைந்து விட்டால் அவர்களுக்கு வரும் துன்பங்களை பார்த்து தனக்கு வந்தது போல் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஓடோடி அருள் புரிகிறார். தன் பக்தனுக்கு மட்டுமின்றி தன்னை நினைப்போருக்கும் கருணை செய்யும் பெருமாள் இந்த பூலோகத்தில் இந்த திருத்தலத்தில் கருணையே உருவான ஸ்ரீ கருணாகர பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். நாமும் முடிந்தால் காஞ்சிபுரத்தில் உள்ள திருக்காரகம் ஸ்ரீ கருணாகர பெருமாளை தரிசித்து அவரின் அனுகிரகத்தை பெறுவோம். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து பகவானை நினைத்து வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथं।